கஷ்டத்தை அப்படியே மாற்றும். ஒரு பக்கம் உப்பு கரிக்குது ஒரு தண்ணி, ஒரு பக்கம் இனிப்பாக இருக்குது. உப்பு கரிக்கிற தண்ணி குடிக்கிறது குடிப்பீங்களா? இங்கிட்டு வந்து இந்த தண்ணி தானே குடிப்பீங்க. அப்போ இதெல்லாம் இந்த பல்ஸ் ரேட்டை நான் பார்க்குறேன். இந்த சாதாரண அடித்தட்டு மக்களிலே இவனை உயர்த்துவதற்கு ஏதாவது வழி இருக்கா? இவனை எப்படியாவது உயர்த்தி விட முடியாதா? ஏன் கடவுள்னால முடியலை? எல்லாத்துக்கும் கர்ம வினை கர்ம வினை கர்ம வினைன்னு சொன்னால் என்னத்தை தான் பண்ணி தொலைகிறது? ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். வணக்கம். இந்த மரங்கள் ஆகாயத்தில் ஒரே வினாடியில் நவக்கிரகங்களை தொடர்பு கொள்ளக்கூடியது. உதாரணத்திற்கு ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குது. அது பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்த உடனே அதில் இருந்த ராக்கெட் வேகத்தில் யாரை நினைக்கிறோமோ அவங்கள கொண்டுட்டு போய் சேர்க்கும். உதாரணத்திற்கு ஒரு தொட்டால் சினிங்கன்னு ஒரு செடி இருக்குது. அந்த தொட்டால் சினிங்க செடியை நீங்கள் தொட்டுட்டு உங்கள் பிரார்த்தனை செய்தீங்கன்னா நவக்கிரகங்களை ஒரே வினாடியில் கொண்டுட்டு போகும், ஃபாஸ்ட்டாக போகும். இதெல்லாம் பொய்யா மெய்? செஞ்சு பார்த்தா தானே தெரியும். ஒரு மனிதனை செய்வனை பண்ணுறான், அவனை எப்படி அவன் முடக்கிறான்? சில மூலிகைகளை வச்சு தான் அவன் முடக்கிறான். அப்போ அந்த மூலிகைக்குள்ளே ஒரு மந்திரத்தை ஏற்றும் பொழுது அது எப்படி பண்ணுது? ஒரு மனிதனுடைய இருப்பிடத்தை அவனுடைய உணர்வை தெரிந்து செயல்களை முடக்குது. ஜாதகத்திலே நமக்கு ஒரு முடக்கு நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த முடக்கு நட்சத்திரத்தன்னைக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதனுடைய 19வது நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். கடை திறக்க போகிறீங்களா, வியாபாரம் செய்ய போகிறீங்களா, புதுசாக இடம் வாங்க போகிறீங்களா, வீடு கட்ட பூஜை பண்ண போகிறீங்களா, எதையும் பார்க்க வேண்டாம். 19வது நட்சத்திரம் உங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு 19வது நட்சத்திரம் உங்களை அமோகமாக கொண்டு போய் சேர்க்கும். நேரம் சரியில்லை என்றால், நல்ல கவனி, நேரம் சரியில்லை என்றால் வீட்டில் இருந்தீர்கள் என்றால் அதிக பாதிப்பு வரும். ஏன்னா காரணம் என்ன? வீடு வாழ்பவர்களின் அடையாளத்தை சொல்லும். நிறைய வீடுகளில் வாஸ்து குறைபாடு இருக்குது. என்னதான் செய்கிறது? நாங்கள் பணம் தான் கொடுக்க முடியும், இப்படி கட்டி கொடுத்துட்றாங்கன்னு யாரையும் குறை சொல்ல முடியுமா? வாடகை வீட்டில் போய் என்னையா வாஸ்து வண்டி கிடக்கு, அப்பார்ட்மெண்ட் அப்படித்தான் கட்டுறாங்க, வேறு இடமே இல்லையா, வாடகை குடி போக முடியல. புலம்பல் காதில் கேட்கத்தான் செய்யுது. சரி, அதுக்கு என்ன செய்யலாம்? எங்கோ ஒரு மூலையில் இருக்கிற எவனையாவது ஒருத்தனை காப்பாற்ற வேணுமே. அவன் கடவுளை கும்பிடுறானே. ஒரு கருங்கல்லில் இறைவன் உருவத்தை செய்து அதை பிரதிஷ்டை பண்ணி அந்த கல்லுக்கிட்ட போய் மயங்கி கிடக்கிறான். பகவானே என்னை காப்பாற்ற மாட்டியா, பிள்ளையாரப்பா என்னை காப்பாற்ற மாட்டியா, மகமாயி என்னை காப்பாற்ற, முப்பாத்தம்மா என்னை காப்பாற்ற மாட்டியா, நான் அழுகிறான், வேதனை, வருத்தம். அப்போ இதெல்லாம் இந்த பல்ஸ் ரேட்டை நான் பார்க்குறேன். இந்த சாதாரண அடித்தட்டு மக்களிலே இவனை உயர்த்துவதற்கு ஏதாவது வழி இருக்கா?
இவனை எப்படியாவது உயர்த்தி விட முடியாதா? ஏன் கடவுள்னால முடியலை? எல்லாத்துக்கும் கர்ம வினை கர்ம வினை கர்ம வினைன்னு சொன்னால், என் போன ஜென்ம பாவம், போன ஜென்ம விதையும், என் தாத்தை செஞ்ச பாவம், என் பூட்டை செஞ்ச பாவம், அவங்க ஒழுக்கம் இல்லாமல் போனதினால் அவர்கள் பண்ற தப்பு தண்டனையை நான் தான் அனுபவிக்கணுமா கேட்குறாங்கல்ல. ஏன் சாமி எங்கள் குடும்பத்தில் 10 பேர் இருக்கான், எனக்கு எங்கள் குடும்பம் ஒன்று மாத்திரமே, எங்கள் வீட்டில் எவனுக்குமே கல்யாணம் ஆகலைங்கிறான். 40 வயசு ஆயிடுச்சு, பெண்ணு கல்யாணம் ஆகலை, 36 வயசு தம்பி கல்யாணம் ஆகலை, யாருமே ஆகலை, எல்லாமே எங்ககிட்ட தான் வந்து சேருமான்னாரு. அவன் வெடிக்கிற வெடிப்பு, கோபம், தாபம் இருக்கு பாருங்க, அவன்கிட்ட எவனும் பதிலே சொல்ல முடியாது. கிட்ட போனால் அடித்து கொன்னே விடுவான். அவ்வளவு ஃபோன், அவ்வளவு கஷ்டம், இனம் புரியாத கஷ்டம். அப்போ என்ன காரணம்? வாழ தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்த தின்னா பித்தம் தெளியும். எத்தனை பரிகாரத்தை சொல்றது? காசு செலவழி சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு 100 ரூபாய் ஒரு மரக்கன்று, ஒரு 100 ரூபாய்க்குள்ள ஒரு இது, ஒரு நவதானியம். இந்த நவக்கிரகங்கள் எதற்கு பயப்படுவான்னா நவதானியத்துக்கு தான் பயப்படுவான். எல்லா நாளையும் மோதிர கல் போட முடியுமா? எல்லா நாளையும் செலவழிச்சு யாகுது அந்த இடத்துக்கு போக முடியுமா? முடியாது. வீடுன்னு இருந்தால் குறை இருக்கத்தான் செய்யும், குப்பையாக இருக்கத்தான் செய்யும், நாத்தம் இருக்கத்தான் செய்யும். நம்ம என்ன மியூசியமாக வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கிறது, என்னத்தை தான் பண்ணி தொலைகிறது? அப்போ பல குருமார்கள், சித்தர்கள், யோகிகள், மகான்கள் சொல்லியிருக்காங்க விருட்சம். இதே மாதிரி தொழில்களை நிறைய பேர் விட்டுட்டு ஓடலான்னு நினைப்பான். இப்போ இந்த பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க, வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவர் வியாபாரிகள், இவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர விதையை ஊற வச்ச நீரை கொண்டு கருங்காலி மரத்துக்கிட்ட கொண்டு போய் விட விட அவங்க பிரச்சனை சரியாகும். இந்த இரும்பை உருக்கி வார்க்கக்கூடிய வேலை செய்கிறவங்க ஆலமரத்துக்கு அடியில் போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை முத நாள் ஊற வச்ச நீரை கொண்டு அங்கே விட விட அங்கே போயிட்டு வர, அங்கே வழிபாடு பண்ண அவங்க வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி ஒரு இயந்திர பாகங்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில், அங்கே வேலை பார்க்குற எம்ப்ளாயீஸ், இவங்களுக்கெல்லாம் பனை மரத்து அடியில் போய் சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு விட்டுட்டு வர வர அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. அதே போல் இந்த மலைவாழ் பகுதிகளில் இருக்கக்கூடிய ரப்பர் மரம், ரப்பர் உற்பத்தியாளர்கள் அவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் வந்து இந்த அடப்ப மரம்னு ஒரு மரம் இருக்குது, அதை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை ஊற வச்சா அவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகும். அதே மாதிரி இந்த உரத் தொழிற்சாலை, உரத்தொழில், உர வியாபாரிகள் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓதிய மரம்னு ஒரு மரம் இருக்குது, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு அங்கே விட விட நன்மை அடைவார்கள். அதே மாதிரி எரிபொருள் தயாரிப்பாளர்கள் அவங்க பரம்பை மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தடியில் போய் வியாழக்கிழமை அன்னைக்கு சுண்டல் கடலையை ஊற வைத்த நீரை கொண்டு போய் அங்கே விட விட அவங்க சரியாவாங்க. அதே போல் அரசாங்கத்தின் உதவியோடு தொழில் செய்கிறவங்களுக்கு அரசாங்க உதவி கிடைக்காம இருக்கும். அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வன்னி மரம், அரசு எம்ப்ளாயீஸ், அரசாங்கத்தில் உதவி வேணுங்கிறவர், அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்காக அப்ளிகேஷன் போட்டவன், குரூப் ஸ்டடி படிக்கிறவன், டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவன், இவங்கெல்லாம் வன்னி மரக்கன்றை வாங்கி வீட்டில் நட்டு வளர்த்து வந்து பெருசானதுக்கு அப்புறம் கொண்டு போய் வெளியில கோயில்களில் நட்டணும். இல்லை வன்னி மரம் இருக்கிற இடத்துக்கு போய் அந்த இடத்துல என்ன பண்ணணும்? கோதுமை ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய ஆற்றல் கோதுமையில் இருக்கு. அந்த கோதுமை தானியத்தை சனிக்கிழமை இரவே ஊற வைத்து அந்த நீரை கொண்டு போய் அந்த மரத்தடியில விட விட அவர்கள் வெற்றி பெறலாம். வன்னி மரம் சோலாவா ஒரு மனிதனுக்கு அரசாங்க வேலையை வாங்கி தரும். வன்னி மர குச்சி, வன்னி மர வேறு, வன்னி மர பட்டை, வன்னி மர இலை, வன்னி மர குச்சி, இதெல்லாம் பூஜைகள் செய்யணும். குருமார்கள் உதவியோடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா பலவிதமான ஆற்றலை தரும். பணமே ஒருத்தனுக்கு வரலை, சேலஞ்ச், பணமே ஒருத்தனுக்கு வரலை, ரொம்ப கஷ்டப்படுறான், பணப்புழக்கமே இல்லை. சில பேர் சொல்கிறான், நான் 2 மாதம் வேலைக்கு போய் கையில் பணம் பார்த்துங்கிறான். எல்லாம் போய் வன்னி மரத்தடியில் போய் இருந்து அந்த இலையை பிடிங்கி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி சாமியை கும்பிட்டு அந்த மரத்தை சுத்தப்படுத்தி அதுக்கு நீர் பாய்ச்சி கூட மாட இருந்து பணிவாக இருந்து அதை தொட்டு பிடிச்சி கொஞ்சி கொஞ்சியா கொஞ்சம் மரத்தை கொஞ்சி, மரத்துக்கு முத்தம் கொடு, மரத்தை காதலாக நினச்சிக்க, ஆதரவாக இருந்து மரத்தில் இருக்க அசுத்தத்தை எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுரு, சுத்தப்படுத்தி கை கட்டி எனக்கு செல்வத்தை கொடுன்னு சொல்லி வன்னி இலையை வாங்கி வச்சு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போ. ஏதாவது ஒரு வேலை வரும், எவனா ஆள் கிடைக்காம கூப்பிடுவோம், போ, 500 1000 சம்பாரி. இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி பல வியாபாரிகள்லாம் அரச மரம் வண்டியை தள்ளிட்டு போய் அரச மரத்தடியில் கொஞ்ச நேரம் நின்று சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறமே வண்டியை தள்ளிட்டு போ, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பாரு. பல வியாபாரிகள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்து பலா மரத்தை கொண்டு போய் விடணும். பல வியாபாரிகள்லாம் பலா மரம் இருக்கிற இடத்துக்கு போய் அங்கே கீழே ஒரு மரத்தடியில் சாமியை கும்பிட்டு தண்ணி தெளித்து, மஞ்சள் தண்ணி தெளித்து, பொறி கடலை எல்லாம் வச்சு சாமியை கும்பிட்டு நீர் விளாவி அவங்கெல்லாம் பண்ணிட்டு வர இருக்கிற பழங்களுக்கே ராஜா பழம் பலாப்பழம் தான். பலாமரம் தான் இருக்கிற பல வியாபாரிகள், பல தொழில் பார்க்குறவர்கள், பல குடோன் வச்சுருக்கிறவங்க, கிட்டங்கு வச்சுருக்கிறவங்க, தள்ளுவண்டி வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாருக்கும் பலாமரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு அங்கே விட விட இவங்க தொழில் ஸ்டார்ட் ஆகிடும். அங்கே அது சும்மா பேருக்கு போய் ஊற்றிட்டு வரக்கூடாது, அதோட உறவாடணும், வாழணும், பேசணும், அதை நினைக்கணும்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்ச. சிவன் தான் எவ்வளவு டெக்னிக்கை கொடுக்குறான். என் பிள்ளை கஷ்டப்படுறதை பார்த்து, எவனாவது ஒரு பிள்ளை கஷ்டப்படுறதை பார்த்து பெத்தவன் பொறுத்துக்கிட்டு இருப்பானா? பொறுக்க மாட்டான். இந்த உலகத்துல யாருக்காவது பயன் இருக்கிற மாதிரி வாழணும்யா, யாருக்காவது பயனா இருக்கணும்ல. எல்லாம் நம்ம பிள்ளை நம்ம குடும்பம்னு ஒருத்தரை வாழ்ந்தீங்கன்னா சில நேரங்கள்ல இயற்கை கையை விட்டுருமையா. அதனால இயற்கை என்கிற அன்னை மரமாக இருக்கிறாள், செடி கொடியாக இருக்கிறாள், தாவரமாக இருக்கிறாள். ஒரு பாரி முல்லைக்கு பாரி தேர் கொடுத்தான்னா அவன் எவ்வளவு உயர்ந்த சிந்தனையில இருந்திருந்தான்னு அப்படி கொடுத்திருப்பான். குருந்த மரத்தடியில் மாணிக்க வாசகருக்கு சிவன் காட்சி கொடுத்தார். போதி மரத்தில் புத்தருக்கு காட்சி கொடுத்தார். ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு விதமான பேராற்றலை உடையது. ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் இருக்கும். அந்த ஸ்தல விருட்சம் அந்த கோயிலின் கர்ப்ப கிரகத்திலிருந்து வெளிவருகிற கதிர்வீச்சுக்களை வாங்கி மக்களுக்கு அப்படியே தள்ளும். சுவாமி திருவிழா புறப்பாடு உற்சவங்கள்ல நடக்கிற காலத்துல அந்த பஞ்ச லோகத்தால் செய்யப்பட்ட அந்த விக்கிரகங்கள் கர்ப்ப கிரகத்துல இருக்கும். அது கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற ஆற்றலை வாங்கிக்கிட்டே இருக்கும், ஐம்பொன் வாங்கிக்கிட்டே இருக்கும். அது வாங்கிக்கிட்டே என்ன பண்ணும் அப்படின்னா வைத்திருக்கும். சுவாமி ஊர்வலமா போகும்போது அப்படி தெருவில் வச்சு அப்படி சப்பரமா தூக்கிட்டு போவாங்க. அப்ப அங்க அருகில் இருக்கக்கூடிய மரங்கள் என்ன செய்யும்? அந்த கதிர் அலைகளை வாங்கி அது டெலிகாஸ்ட் பண்ணும். அதனால தான் திருவிழா காலங்களில் எல்லையற்ற மகிழ்ச்சி, பூரிப்பு, ஆனந்தம், சந்தோஷம். ஏழையாக இருந்தாலும் ஒரு தண்ணீரை அடைதல். சார் பணம் இருக்கோ இல்லையோ, துன்பமாக இருக்கோ, நோய் வந்துருச்சா, இந்த மரங்கள். அது மாதிரி இந்த பயிர் தொழில் செய்கிற விவசாயம் பண்ணுறவன் அவன் கேட்குறான், விவசாயம் எங்களுக்கு எதுவுமே இல்லையாங்கிறான். விவசாயம் பண்ணுறவன் அவன் செத்து ஒழிகிறான். காசு பணம் கடனை வாங்கி எழுந்திரிக்க இயற்கை ஏட்டி மூட்டியாக இருக்கு. பூவரசு மரம்தான் விவசாயத்தின் உற்ற நண்பன். பூவரசு மரம். விவசாய தொழில் பார்க்குறியா, காய்கறி வியாபாரம் பார்க்குறியா, தொழில் பார்க்குறியா, குறுக்கு சாகுபடி போட்டிருக்கியா, நெல் என்ன தானிய நீ பூமியில போட்டிருக்கியா, பூவரசு மரத்தை நடு, அதுக்கு திருவிழா எடு, கொண்டாடு. அந்த பூவரசு மரம் இருக்கிற தோட்டத்தில் இருக்கிறவன் எவனுமே தோத்ததா சரித்திரமே இல்லை. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரை தான், பூமிக்கு செவ்வாய் தான் அதிபதி. இந்த துவரை தானியத்தை தண்ணீரில் ஊற வச்சு அந்த மரத்துக்கு விட விட பயிர் தொழில் செய்கிறவர்கள் நல்லா இருப்பாங்க.
அதே போல் செங்கல் சூளை வச்சிருக்கிறவன், செங்கல் சூளை வைத்திருக்கிறவர்கள், செங்கல் காலவாசல் வச்சிருக்கிறவன், பிரிக்ஸ் கம்பெனி நடத்துகிறவர்கள், அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? சுந்தர வேம்பு அப்படின்னு ஒரு மரம் கண்டிப்பாக உங்கள் இதில் இருக்கணும். காலவாசலில் சுந்தர வேம்பு இருக்கணும். எல்லா முதல்ல காலவாசல் ஆரம்பிக்கும் போது அங்கே போய் சாமியை கும்பிட்டு தான் ஆரம்பிக்கணும். துவர விதையை ஊற வைத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த தானியத்தை அந்த மரத்துக்கு விடணும். அதே போல் வாட்டர் தொழில் செய்கிறவர்கள், இந்த இப்போ மினரல் வாட்டர்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு வண்டி வச்சு கொண்டு தண்ணி ஊற்றுறவர்கள், வாட்டர் பாட்டில் போடுறவங்க, வாட்டர் தொழில் செய்கிறவங்க, நீர் பாசனம் பண்ணுறவங்க, நீர் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, நீர் சம்மந்தப்பட்ட தொழில், பால் நீர் சம்மந்தப்பட்ட ஏதாவது அந்த மாதிரி செய்கிறவங்க, பன்னீர் மரம் இருக்கும். அந்த பன்னீர் மரம் தலைவிருச்சம் திருச்செந்தூர் பன்னீர் மரத்துக்கு அங்கே போய் திங்கக்கிழமை அன்னைக்கு நெல் தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு விட்டுட்டு வர வர வெற்றி பெறலாம்.
சரியான ரூட்ல நம்ம தொழிலுக்கு இடைஞ்சலா இருக்கிற, முன்னேற முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, விருத்தி செய்ய முடியல அப்படின்னா யாராவது ஒருத்தர் எல்லா தடைகளையும் தாண்டி கொண்டு வந்து நமக்கு காப்பாற்ற வருகிறார்கள் என்றால் மரங்கள் தங்கள் சக்தியை ஒளித்து வைத்திருக்கிறது. நிறைய பேர்களுக்கு சொல்லி நிறைய பேர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதனால் பல தொழில்களுக்கு சொல்லியிருக்கிறோம். விடுபட்டு போன சில தொழில்கள்லாம் இருக்கிறது. அதற்குரிய விஷயங்களை கொஞ்சம் மெனக்கெடுத்து நம்முடைய பிளே Tamil சேனலில் சொல்லியிருக்கிற விஷயத்தை மெனக்கெடுத்து இப்பொழுது இந்த வீடியோவாக கொடுக்குறோம். எல்லாரும் கையில் பேப்பர் பேனா எடுத்து வைத்துக்கொண்டு குறித்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயங்கள், இப்போ ஒருத்தர் டெய்லரிங் தொழில் பார்க்குறார். அவர் ஒரு மிஷின் போட்டு தைக்கிறார், டெய்லரிங் ஒர்க். அதற்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னா முதல்ல அவர் விநாயகரை வணங்கணும், கேது பகவானை வணங்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த செவ்வாய்க்கிழமை அன்று துவரை தானியத்தை எடுத்துக்கொண்டு ஒரு தானியத்தை தண்ணீரில் ஊற வைத்து அதை கொண்டு போய் அந்த மரத்துக்குள்ள விட்டா போதும். இப்போ லாஜிக் என்ன அப்படின்னா, நமக்குன்னு ஒரு கிழமை, நமக்குன்னு ஒரு மரம், நமக்குன்னு ஒரு தானியம். இப்போ செவ்வாய்க்கிழமைனா திங்கட்கிழமை அன்னைக்கு இரவு அந்த தானியத்தை நீங்கள் படுக்கிறதுக்கு பக்கத்திலேயே ஒரு மண் குடுவையில் தானியத்தை ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து அந்த ஒரு 2 லிட்டர் தண்ணீரில் ஊற வைக்கணும். முதல் நாள் ராத்திரி ஊற வச்சா தான் அடுத்த நாள் காலையில் பரிகாரம் செய்ய போகிற அன்னைக்கு அந்த தானியத்தை எடுத்து காக்கைகளுக்கும் பறவைகளுக்கும் உணவாக கொடுத்துடலாம். அந்த தண்ணீரை கொண்டுட்டு போய் நான் சொல்லக்கூடிய மரத்துக்கிட்ட கொண்டு போய் அடியில் மெதுவாக கைகளால் எடுத்து எடுத்து தெளித்து விட்டுட்டு அந்த மரத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாலே போதும். ஸோ மர வழிபாடு, விருட்சம் நம் விதியையும் மாற்றுகிறது. அடுத்து டிரைவர் தொழில் பார்க்குறாங்க. அது ஆக்டிங் டிரைவரோ இல்லை கம்பெனி டிரைவரோ பஸ்ஸு டிரைவரோ லாரி டிரைவரோ ஏதோ ஒரு டிரைவர், அவர் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முதல் நாள் ஊற வைத்த மொச்சை தானியத்தை எடுத்துக்கொண்டு தேமா மரம்னு ஒரு மரம் இருக்குது, விழா மரம்னு இருக்குது. இந்த ரெண்டு மரத்தில் எங்கேயாவது கொண்டு போய் அந்த மரத்துக்கடியில் விட்டுட்டு அங்கே உட்காந்து பிரார்த்தனை ஜெபம் பண்ணினால் அவருடைய வாழ்க்கை நல்ல நிலைக்கு போகும். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும். பெயிண்ட்டு விற்பனை பண்ணுகிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு போய் அடப்ப மரத்துக்கு கொண்டு விட விட வெற்றி உண்டா. அடுத்த நேயர் கேட்டிருக்கிறாரு, நான் ஏர் டிராவல்ஸ் வச்சிருக்கிறேன் அப்படின்னா என் தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு பாசி பயிறு தானியத்தை ஊற வைத்த நீரை என்ன செய்யணும், ஆலமரத்துக்கு கொண்டுட்டு போய் விட விட உங்களுக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர ஆரம்பிச்சிடும். நான் வந்து டாக்டர் ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன மாதிரியான மரங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானியத்தை ஊற வைத்த நீர், அதாவது சனிக்கிழமை இரவே ஊற வைத்த நீரை செண்பக மரத்தடியில் கொண்டு போய் அந்த நீரை விட வேண்டும். தொடர்ந்து செய்ய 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 வெற்றி உண்டாகும். அடுத்தாப்புல டீச்சிங் ப்ரொஃபஷ்னல் அப்படி இருக்கு. அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஆசிரியர் பணி மேற்கொள்கிறவர்கள் வியாழக்கிழமை சுண்டல் கடலை தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு போய் அவர்கள் வாத காட்சி மரம்னு இருக்கு, வாத நாராயணன் மரம் இருக்கு, அந்த மரத்துக்கிட்டு போனால் சக்ஸஸ் ஆகும். IT textile machine textile சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு தானியத்தை ஊற வைத்த நீரை புங்க மரத்துக்கு கொண்டு போய் விடணும். அதே போல் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க வந்து வெள்ளிக்கிழமை மொச்சை தானியத்தை ஊற வைத்த நீரை வாத நாராயணன் அப்படிங்கிற ஒரு மரம் இருக்குது, அப்படி இல்லைன்னா கருங்காலி மரத்துக்கு போய் அந்த நீரை விடணும். இப்போ போன எனக்கு ஒரு வேலை, நான் பார்த்துக்கிட்டு இருந்த வேலை கிடைக்கல, திருப்பி போய் நான் ஜாயின் பண்ணணும், எனக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா துவரை தானியத்தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஊற வச்சு மருத மரம் அல்லது ஆலமரத்தடியில் கொண்டு போய் விட விட தொடர்ந்து செய்ய செய்ய வெற்றி உண்டாகும்.
அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன போல் ஆசிரியர் டீச்சிங் ஒர்க்குக்கு இன்னொரு பரிகாரம், புதன்கிழமை அன்னைக்கு பாசிப்பயிர் தானியத்தை ஊற வச்சு மராமரம் இல்லைன்னால் ஆச்சா மரம் இந்த மரங்களை கொண்டு போய் நீர் விட விட வெற்றி உண்டாகும். அரசு கணினியில பயிற்சியாளராக இருக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கணும்னா நீங்கள் முதலில் என்ன பண்ணணும்னா திருப்பைஞ்சீலி, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் திருப்பைஞ்சீலி அப்படிங்கிற கோயிலுக்கு போய் அங்கே இருக்க யமதர்மனை வழிபட்ட பிறகு புதன்கிழமை அன்னைக்கு பாசிப்பயிறு தானியத்தை எடுத்து ஊற வச்சு சீத்தா மரத்திற்கு விட விட வெற்றி உண்டாகும். சரி, துணி கடை வச்சிருக்கிறேன், ஜவுளி வியாபாரம் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்த நீரை பலா மரத்துக்கு இல்லைன்னா பலாசு மரத்திற்கு விட விட நன்மை உண்டாகும். இதெல்லாம் நோட் பண்ணிக்கிங்க. அப்புறம் ஹேண்ட்மேடு ஜுவல்லரி நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னா தங்க அரளி, ஹேண்ட்மேடு ஜுவல்லரின்னா பொற்கொள்ளர்கள். அப்போ நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்த நீரை தங்க அரளி மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை கொண்டு போய் அந்த நீரை விட விட நன்மை உண்டாகும். பிளாஸ்டிக் தயாரிப்பு தொழிலில் நீங்கள் ஏற்றீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரை தானியத்தை ஊற வைத்த நீரை பவள மல்லி மரத்தை கொண்டு போய் விடணும். ஃபேன்சி ஸ்டோர்ஸ்காரங்க அவங்களுக்கும் இந்த வியாழக்கிழமை சுண்டல் கடலையை ஊற வைத்த நீரை பவளமல்லி மரத்துக்கு விட விட நன்மை உண்டாகும். இந்த பூக்கடை தொழில் வச்சு நான் பண்ணுறேன் சுவாமி, பூக்கடை தொழில். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா சுக்கிரன் அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்த நீரை ஆனை குன்றிமணி அப்படின்னு ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு அடியில் விட விட அவங்க லைஃப் மேலே டாப்பில் போயிடும். இப்போ ஹோட்டல் வச்சுருக்காங்க, மெஸ் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சைவம் அப்படின்னு விரும்புகிறவங்க ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானியத்தை ஊற வைத்த நீரை இலுப்ப மரத்துக்கு விட விட நன்மை உண்டாகும். அசைவ ஹோட்டல் வைத்திருக்கிறவர்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்த நீரை இலுப்ப மரத்துக்கு விட விட நன்மை உண்டாகும். இவ்வளோதான். சரி, நாங்கள் வந்து இந்த மசாலா ஊறுகாலாம் கம்பெனி வச்சுருக்கிறோம், அந்த மாதிரி தொழில் பார்க்குறோன்னா நீங்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு நெல் தானியத்தை ஊற வைத்த நீரை புங்க மரத்துக்கு விட விட நன்மை உண்டாகும். பானிபூரி கடை நான் வச்சுருக்கேன் அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு பாசிப்பயிறு தானியத்தை ஊற வைத்து அரச மரத்துக்கு விடணும். விட்டுட்டு பெருமாள் கோயிலில் இருக்கிற சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு தீபம் போட்டு வந்தால் தொழில் நல்லா இருக்கும். தள்ளுவண்டி கடை அப்படிங்கும்போது புதன்கிழமை அன்னைக்கு பாசிப்பயிறு எலுமிச்சம்பழம் மரத்துக்கு பாசிப்பயிறு தானியத்தை ஊற வைத்த நீரை விட விட நன்மை உண்டாகும். சார், நான் எலக்ட்ரிக்கல் ஷாப் வச்சுருக்கிறேன், ஒர்க்கு பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை துவர தானியத்தை ஊற வைத்த நீரை வேப்ப மரத்துக்கு விட விட நன்மை உண்டாகும்.
சார், நான் வந்து பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன் சார். ஆமாம், நாங்கள் பியூட்டி பார்லர் வச்சுருக்கோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்து, அது வெள்ளிக்கிழமைனா வியாழக்கிழமை இரவே ஊற வைத்துட்டா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரன் என்பது அதிகாலையில் இருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை ஊற வைத்த வியாழக்கிழமை ஊற வைத்த நீரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஈட்டி மரம் இல்லைன்னா செம்மரம், இந்த ரெண்டு மரத்தை கண்டுபிடிச்சு அந்த நீரை ஓட்டிட்டு வர நன்மை உண்டாகும். இல்லைன்னா ஒரு ஒரு கன்று கூட வாங்கி நட்டு வளர்க்கலாம். கோழி பண்ணை நாங்கள் வச்சுருக்கிறோம். சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு தானியத்தை ஊற வைத்த நீரை தேக்கு மரத்துக்கு விட விட நன்மை உண்டாகும். ஆமாம், மஞ்சனத்தி மரத்துக்கும் விட விட நன்மை உண்டாகும். மேஸ்திரி வேலை நான் பார்க்குறேன் சார், எனக்கு ஒன்றும் பெரிய வேலை வரலை. புதன்கிழமை அன்னைக்கு பாசிப்பயிறு தானியத்தை ஊற வைத்ததை பனை மரத்திற்கு விட்டுட்டு வர வர, அதிலும் குறிப்பாக பனை மரத்துக்கு இருக்க கோவில்களை வணங்கி வழிபட நன்மை உண்டாகும். காய்கறி கடை வச்சிருக்கேன், காய்கறி கடை வச்சிருக்கேன், எனக்கு வியாபாரம் ஆக மாட்டேங்குது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரை தானியத்தை நீரில் ஊற வைத்து அந்த நீரை கொண்டு பூ மருத மரம், பூ மருது அப்படின்னு ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றலாம். நான் வந்து இந்த கால்நடை தீவனங்கள்லாம் வச்சு ரெடி பண்ணி ஒரு வியாபாரம் பார்க்குறேன். அதனால் எனக்கு என்ன செஞ்சால் சரியாக வரும் சாமி அப்படின்னா, நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை ஊற வச்சு ஓதிய மரம்னு ஒரு மரம் இருக்குது, ஓதிய மரம், அந்த மரத்துக்கு விட விட நன்மை உண்டாகும். சலூன் கடை வச்சு நடத்துகிறேன் சாமி, சலூன் கடை வச்சு நடத்துகிறேன், எனக்கு என்ன செஞ்சாலும் இருக்கும். வெள்ளிக்கிழமை மொச்ச தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு போய் செம்மரம் கொண்டு போய் அந்த நீரை விடணும், இல்லை ஈட்டி மரத்தில் கொண்டு போய் விடணும். அதே போல் ஸ்ரீரங்கம் சென்று வர வேண்டும். ஸ்ரீரங்கம் சென்று மாதத்திற்கு ஒரு முறை ஆற்றில் குளித்து வந்தால் நன்மை உண்டாகும். நான் மளிகை கடை வச்சிருக்கேன், படாத பாடுபடுறேன். வெள்ளிக்கிழமை மொச்சை தானியத்தை கொண்டுட்டு போய் மஞ்சள் கொன்றை, கொன்றை மரம் இருக்கும், மஞ்சள் கொன்றை அந்த மரத்தை கொண்டு விடுங்க. இப்போ நான் பேசியிருக்கேன், இதை 1க்கு 2 தடவை பாருங்க. இந்த மரங்களை இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சந்தேகம் வரும். இந்த மரம் கிடைக்கலன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி மூலம் அந்த மரத்தினுடைய ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க. அது நர்சரி கார்டனில் கிடைக்கும். தேடி கண்டுபிடிச்சி அந்த மரத்தை கொண்டு வந்துடுங்க. இல்லை அந்த மரம் இருக்கிற இடத்துல போய் அங்கே உள்ளவங்கள்ட்ட சொல்லி பதியம் போட்டு ஒரு கன்று கொண்டுட்டு வந்து செடி தொட்டியில் வச்சு வளர்த்துட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு மரம் ஆயிடுச்சு, அதை நீங்கள் வந்து அருகில் தொட்டிகளை வச்சு வளர்க்கலாம். பக்கத்தில் கோயில்கள், இல்லை காலேஜஸ்ஸு, வேறு காம்ப்ளெக்ஸ், இந்த மாதிரி கமர்ஷியலான இடங்களில் வச்சு நீங்கள் வளர்த்துட்டு அதை பராமரிச்சுட்டு வந்தாலே போதும்.
ஒன்று மரக்கன்றுகளை வாங்கி நடணும். இந்த ரூல் என்னன்னா, இந்த மரத்தோடு நீங்கள் இணைய இணைய, ஒரு குழந்தையை எப்படி நீங்கள் பெற்று எடுத்து வளர்க்குறீங்களோ, ஒரு செடியை இந்த மர கன்றுகளை வாங்கி நட்டு வளர்க்கலாம். அந்த மரம் இருக்கிற இடத்த அதுக்கு ஒரு வேலி போட்டு பாதுகாத்து, அதை ஒரு கோயில் கட்டின மாதிரி நீங்கள் சுத்தப்படுத்தி அந்த மரத்திற்கு நல்ல போசாக்கு கொடுத்து மரத்தோடு நீங்கள் அசோசியேட் ஆகிட்டீங்கன்னா போதும். அப்புறம் என்ன, அந்த மரம் உங்களே. நமக்கு கர்மா இருக்குது, மரங்களுக்கு கர்மா இல்லை. உங்களுக்கு பலகீனம் இருக்கிறது, மரங்கள் பலமாக இருக்குது. பலகீனமான மனிதனுக்கு பலம் தேவை. சக்தி அற்ற நீங்கள் சக்தி உள்ள இடத்திற்கு போனால் சக்தி கிடைக்கும். அதனால இது ஒரு கடவுள் வழிபாடை விட 1000 மடங்கு உயர்ந்தது. அதனால விருட்சங்கள் உங்கள் விதியை மாற்றும். அதனால வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களுடன் சந்திக்கிறவங்கள எனக்கு கடந்த காலத்தில் ஆதரவு கொடுத்த உங்கள் அனைத்து நல்ல உள்ளங்களையும் வணங்கி மீண்டும் உங்களோடு பயணிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.